மாட்டிறைச்சி தடை சட்டம் மூலம் மதவாத சக்தியை புகுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக திமுக செயல் தலைவர் மு.க.ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஸ்டாலின், தனியார் பாலில் ரசாயன கலப்பு விவகாரத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
அவங்களுடைய சாதனைகளை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் சொல்ல முடியல. அதெல்லாம் மூடி மறைக்கணுங்கிறதுக்காக திட்டமிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது நிச்சயமாக சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள், அவங்களுக்கெல்லாம் இது பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆக இது ஒரு மதவாத உணர்வை, சக்தியை புகுத்துவதற்கு பல திட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் இது ஒரு திட்டமாக அதை அறிவிச்சிருக்கிறாங்க. இது கண்டிக்கத்தக்கது. இது உடனே திரும்ப பெற வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன்.
சார், பாலில் வந்து ரசாயனம் கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தனியார் பாலில் குற்றச்சாட்டு வைக்கிறார் அமைச்சர். பொதுமக்கள்கிட்ட இது ஒரு பெரும் பீதி ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
நான் கேட்க ஒரே கேள்வி, இதே அதிமுக ஆட்சியில் ஆவின் பாலில் கலப்படம் செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஊழல் ஏற்கனவே அது குறித்து சிபிசிஐடி விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அது என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனால் இந்த நேரத்தில் பால்வளத்துறை அமைச்சர் தனியார் பாலில் கலப்படம் செய்யப்படுகிறது, ரசாயன கலப்படம் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆக ரசாயன கலப்படம்னா முன்கூட்டியே அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை? ஆக இது குறித்து ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை வச்சு நிச்சயமாக இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.